அரியக்குடி மாடு கயிறுவாங்களாமா? ஓகே, மாடு கயிறுவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை.
அண்ணா நம்பர் இரண்டு.
தம்பி ரெண்டாம் நம்பருங்க வாங்க, ரெண்டாம் நம்பருங்க வாங்க, ரெண்டாம் நம்பருங்க வாங்க. நீ பேசுப்பா, நீ பேசுப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கிளாதரி பொன்னூர் காவலன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெ அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அப்ப சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி. அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அப்ப லைட்டா அப்ப நம்பர் எட்டு கொஞ்சம் இங்க வாங்க.
இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க தம்பி.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கிளாதரி பொன்னூர் காவலன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி வடமாடு புகழ் சி எம் பொன்னுப்பாண்டி தொழிலதிபர் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் செட்டுக்காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் ஒன்றியத்தினுடைய முன்னாள் சேர்மன் அண்ணன் கோட்டை முருகன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
யார் என்று
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் எம் தம்பி, இந்த சப்ஜெக்ட் போனாலும் ஏன் தம்பி உள்ள போறியா? தம்பி அந்த ரெண்டாம் நம்பருக்கு முதல்ல யார் தம்பி உள்ள போனீங்க? இப்ப தம்பி வந்து உட்காந்துரு தம்பி, உட்காந்துருங்க. எட்டு பேர் தான் தம்பி ஆடணும். இன்னொரு தடவை நீங்க தான் தப்பு பண்ணீங்கன்னா வெற்றி நிரூபிச்சிருவோம், மாடு வெற்றி நிரூபிச்சிருவோம். தம்பி நீங்க எட்டு பேர் தான் ஆடி ஆகணும். நீங்க எது கலந்து போட்டு எதுக்கு விளையாடுறியா தம்பி? விதிமுறை தெரியலாடி தெரிஞ்சுக்கிட்டு விளையாடுங்க.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் எம் காபி பாருடைய உரிமையாளர் மாணிக்கம் அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்கம்பட்டி ஜெயா அவர்களது சார்பாகவும் பழையூர் சுந்தரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
வீரர்களின் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
இப்ப சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, இப்ப சப்ஜெக்ட் உட்காந்துருங்க.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.
கிளாதரி பொன்னூர் காவலன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தம்பி நம்பர் எட்டு, நீங்க உட்கார்ந்துக்கிடுங்க தம்பி. அவங்க தேவைன்னா அவங்க போய் தண்ணி குடிச்சுக்கிறட்டும். சப்ஜெக்ட் உட்காருங்க. எட்டாம் நம்பர் உங்களை தான் சொல்றேன், உட்கார்ந்துக்கிடுங்க. இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி சிவா தேவர் அவர்களது சார்பாகவும் நயத்தான்பட்டி நிக்சன் பிரதர்ஸ் தொழிலதிபர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சிறப்பு பரிசு ஃபுல்லா அங்கிட்டு இங்கிட்டுமா எல்லாரும்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த நம்பர் நாலு ஃபர்ஸ்ட் எய்டு போயிட்டு வரக்கூடாதுண்ணே.
நீ அங்க
சொன்னாங்கப்ப.
விளையாடு விளையாடு. இந்த உட்கார்ந்துருக்க ஆளு ஃபுல்லா தனியா உட்கார வச்சிருங்க தம்பி. இங்க வந்து உட்கார் தம்பி, இங்க உட்கார் தம்பி. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறும் மாடுபிடி வீரர்களே, மாற்றிட உரிமையாளர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் முட்டுவால் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கிளாதரி பொன்னூர் காவலன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எழுவக்கரையான்பட்டி அப்பா துணை டிரான்ஸ்போர்ட்டுடைய உரிமையாளர் டி முத்துக்குமார் அவர்களையும் அவரோடு இணைந்து வருகை தந்துள்ள அண்ணன் பிரபு அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய நினைவு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்ற டி கலுங்குப்பட்டி பொன்னப்பன் வகையார அன்பரசன் அவர்களுக்கு ஆண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அப்பா துணை எர்த்து மூவர் செலுவக்கரைப்பட்டி டி முத்துக்குமார் அவர்களுக்கு கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூர் செந்தில் பாண்டி சார்பாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ராஜேஷ் நினைவாக டி என் ஐம்பத்தி ஒன்பது பாரம்பரியம் காப்போம் சிவா ராஜேஷ் அவர்களது சார்பாகவும் வெள்ளிக்காசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பதினஞ்சு பி மே பால்பாண்டி பிரதர்ஸ் யாசின் நசார் அவர்களது சார்பாகவும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலுங்குப்பட்டி வில்லங்கம் பிரதர் சார்பாகவும் குக்கர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அச்சம்பட்டி தேவா அவர்களது சார்பாகவும் ஒன்றல்ல இர அத்துணை சிறப்பு பரிசுகளை வழங்கிய வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக நாலு நாடு தம்மராக்கி பஞ்சர் கடை குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு கிளாதரி வடமாடு புகழ் சி எம் பொன்னுப்பாண்டி தொழிலதிபர் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே சிறப்பு பரிசு வந்து கொடுக்குறது கரெக்டான காசை கொடுக்குற மாதிரி இருந்தா வந்து கொடுங்க. ஜிபே இதெல்லாம் வராதியா. கடைசி டைம் கரெக்டான காசு கொண்டாந்து கொடுக்குற மாதிரி இருந்தா சிறப்பு பரிசு வாங்க, இல்லாட்டி நீங்க கொடுக்காதீங்க, வச்சுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இழுவக்கராம்பட்டி ஸ்ரீரங்கம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்த.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களின் கரிகாலன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமூக போராளி ஜி எம் காமேஷ் சார்பாக கிளாதரி ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களின் கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகள் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குன்னத்தூர் எஸ் எஸ் டி திவாகர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து இருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கா அதே சிவகங்கை மாவட்டம் அரியக்குடிக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மூக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எண்ணற்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
எங்க பாப்பா ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இப்ப எட்டாம் நம்பர் சப்ஜெக்ட் ஒன்னாம் நம்பர் உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க.
அப்ப சப்ஜெக்ட் எந்திரிக்காதீங்க, அப்ப உட்காருங்க. அப்ப
விழா கமிட்டி, விழா கமிட்டி பாருங்க. சப்ஜெக்ட் உட்காருங்க. போய் ஒன்னு எட்டு உட்காருங்க, உட்காருங்க. விழா கமிட்டி பார்க்கட்டும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். எங்க பாப்பா ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப மாட விட்டுங்க, மாட விட்டுங்க. அரியக்குடி AMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளைக்கு மனமார்ந்த.